சீமான் கட்சியில ஒரு வேட்பாளர் நின்னுக்குல அந்த பொண்ணு அது பேசுது.
அன்புமணி அவர்கள் பேசினது எனக்கு என்னோட மோதணும்னா, என் அண்ணனோட மோதணும்னா எங்களுடைய கருத்துக்களோட மோதுங்க.
அண்ணன் சீமான் முன்னிலையில் ஐயா அன்புமணி ராமதாஸுக்கு சரியான பதிலடி கொடுத்த அக்கா அபிநயா, அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். நேற்றைக்கு வந்து நைட்டு ஒரு கூட்டம் நடந்துச்சு, நாம் தமிழர் கட்சி கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து அண்ணன் சீமான் கீழே உட்காந்துருக்காரு. அக்கா அபிநயா வந்து வேற லெவலில் போல்டாக வந்து பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஐயா அன்புமணி வந்து தேவையில்லாம பல அவதூறுகளை வந்து நாம் தமிழர் கட்சி மேலேயும் அக்கா அபிநயா மேலேயும் வந்து பரப்பிட்டே இருக்காரு. அதுக்கு தான் சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த அக்கா வந்து குறிப்பிட்ட மக்கள் வந்து ஓட்டு கேட்டு போகும்போதெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து இங்கே வந்தாரு, அவர் வந்து சொல்லியிருக்கார் நாம் தமிழர் கட்சி வந்து திமுக ஜெயிக்க தான் இருக்கு, திமுக பிடிஎம் டிபி பிடிஎம்மா தான் வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது, சீமான் அவர்கள் வந்து சின்ன கருணாநிதி அப்படி சொல்லி அண்ணனை பத்தி தவறாக வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீமான் வந்து உங்க கூட நிற்க மாட்டாரு, நாங்கள் தான் வந்து நிற்கணும், சீமான் வந்து வசனம் பேசுவார் அப்படின்னு சொல்லி அண்ணனை பத்தி அவதூறு பரப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அக்கா அபிநயா மேல என்ன அவதூறு பரப்பியிருக்காருன்னா, அதாவது தருமபுரியில வந்து இங்கே நிப்பாட்டு இங்கே விக்ரமன் நின்ன வேட்பாளர் தான் நின்னாங்க, அவங்க வந்து சௌமியா அன்புமணி தோத்ததை வந்து பெருமையா நான் வந்து சொல்றாங்க, தோக்கடிச்சதை வந்து பெருமையா சொல்லி அவங்க கேக் வெட்டி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொ அப்படின்னு சொல்லி ஐயா அன்புமணி வந்து ஒரு அவதூறாக வந்து பரப்பிட்டு அவதூறு பேசிக்கிட்டு அதை மக்கள்கிட்ட போய் ஏதோ நாம் தமிழர் கட்சி வந்து தமிழர்களுக்கு எதிரான கட்சி போல சித்தரிச்சுட்டு இருக்காரு. அப்போ நீ வந்து யாரமா ஜெயிக்க வச்ச, யாரமா ஜெயிக்க வச்ச, திமுக தானே ஜெயிக்க வச்ச, திமுக தான் ஜெயிக்க வச்ச, நீ வந்து தமிழ் தேசியம் திராவிடம் சொல்லி பேச வேண்டியது, ஆனால் திமுக ஜெயிக்க வச்சுட்டு உனக்கு என்னம்மா பெருமை வேண்டி கிடக்குது அப்படின்னு சொல்லி ஐயா அன்புமணி வந்து பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் வந்து சரியான ஒரு பதிலடி கொடுத்தாங்க. சரிங்கய்யா, நான் வந்து இந்த தொகுதியில் தருமபுரி தொகுதியில் வந்து நான் வந்து திமுக ஜெயிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வச்சுங்க, மீதி முப்பத்தொம்போது தொகுதி இருக்குல்ல, அதை நீங்கள் ஏன் வந்து திமுக வந்து தோக்கடிக்கல அப்படின்னு சொல்லி சரியான அதாவது தெளிவாக வந்து பேசுனாங்க. நீங்கள் வந்து தோத்ததுக்கு காரணமே வந்து அதிமுக கூட்டணி வச்சிங்கல்ல, ஏன் வந்து கூட்டணி விட்டு வெளியே வந்தீங்க, நீங்கள் அதிமுக இருந்திருந்தா பத்து சீட் ஜெயிக்க ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லி அந்த ஓப்பன் மேடையில் அண்ணன் சீமான் உட்காந்துருக்காரு. அவர் முன்னாடியே சொல்றாங்க, உங்களுடைய தவறான கூட்டணி தான் நீங்கள் வந்து தோக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி நெத்தி போடா வந்து அடிக்கிறாங்க. உங்களுக்கு எங்களோட பிரச்சனைனா எங்களோட கொள்கையில வந்து நீங்கள் சண்டை போடுங்க, சும்மா அவதூறு வந்து பரப்பாதீங்க. பாஜக மனித குல எதிரி கட்சி, அந்த கட்சியோட நீங்கள் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் வந்து அரசியல் பேச முடியும், மக்களுக்காக எப்படி சேவை செய்ய முடியும்? இதே அதாவது சீமானை வந்து வசனம் பேசுவார் அப்படின்னு சொல்லி ஐயா அன்புமணி சொல்றாருல, சீமான் வந்து வரமாட்டார்னு சொல்றாருல, அதே வந்து அன்புமணி வந்து அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல தகுதியானவர்னா சுத்தமாக கிடையாது. இப்போதான் வந்து இதில் நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சுரங்கம் வந்து இது பண்ணுறாங்க, அந்த நிலக்கரி சுரங்கம் இருக்கு இல்லையா, ரெண்டாவது சுரங்கம் விரிவாக்கம் பண்ணுறாங்க. அதுக்கு போன மாதம் போய் என்ன பண்ணாரு, எதிர்த்து பேசிட்டு வந்தார், வரக்கூடாது சுரங்கம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது, ரெண்டாவது சுரங்கம் வரக்கூடாதுன்னாரு. அடுத்த மாதம் வந்து கூட்டணி வச்சுட்டு வரணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு அன்புமணி. இவர் தான் வந்து வன்னியருக்கா நிற்க போறாங்க, பாதிக்க போறவங்க போறாங்களா யாரு, வன்னியர்கள் தானே பாதிக்கப்படுறாங்க, நெய்வேலியில் அவ்வளோ மக்கள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க நம்மளை பொறுத்தவரையும். ஆனால் அவர் வந்து அந்த சாதி வச்சு அரசியல் பண்ணுவார். அப்படி பார்த்தா கூட அந்த ரெண்டாவது சுரங்கம் வந்து நிலக்கரி சுரங்கம் இது பண்ணும்போது பாதிக்கப்படுறது நிலத்தை பிடுங்குறது அந்த நிறுவனம் வந்து இந்தியா என்எல்சி நிறுவனம், அது இந்தியாவோட சேர்ந்தது. அப்போ பாஜக கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்போ நேற்று வந்து வேணான்ட்டு இன்னைக்கு வந்து அதுக்கு ஆதரிச்சு பேசுறாரு. அப்போ இவர் தான் வந்து உண்மையான உங்க உண்மையானவரா, நீங்கள் தான் வந்து உண்மையானவரா உண்மையானவரா? சும்மாங்க.
அந்த வன்னியர் வேற சொல்லி வந்து ஓட்டை வாங்கிட்டு அரசியல் பண்ணிட்டு அதன் மூலியம் வைத்த வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிற குரூப் தான் இந்த அன்புமணி அப்படிங்கிறத நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் அவதூறு தேவையெல்லாம் பரப்புறார் இல்லையா, அதனால் நம்ம பேச வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உண்ட வீட்டுக்கு ரெண்டாவது செய்யறது யாருன்னு கேட்டால் முதல் இடத்துல அன்புமணி தான் வருவார். எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கூட்டணி வச்சு நாலு சீட் வந்து ஜெயிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெக்கமே இல்லாமல் அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து த தவளப்பாடி அவருக்கெல்லாம் வந்து ஆட்சி நிர்வாகமே பண்ண தெரில அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த அளவுக்கு பேசுகிறாரு. பத்து புள்ளி அஞ்சு வந்து எடப்பாடி கொடுத்துட்டாரு அப்படின்னோடனே முப்பத்தொம்போது வருஷ கனவு வந்து நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி உட்காந்து அழுதிங்களே அன்புமணி ராமதாஸ், உங்களுக்கெல்லாம் வந்து திருப்பி அவரை எப்படிங்க நீங்கள் வந்து இது விமர்சனம் வந்து பண்ணுறீங்க? அப்போது நீங்கள் வந்து உண்டா வீட்டுக்கு வந்து ரெண்டாவது செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களை பற்றி நாங்கள் வந்து பேசாமல் கடந்து கடந்து போயிட்டு இருப்போம். நீங்கள் தமிழின விரோதி கட்சியான பாஜகவோட சேர்ந்துட்டு இருப்பீங்க. அதிலே அந்த அன்பு அக்கா பேசும்போது அந்த நேரத்தில் என்ன இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அங்கே கார்த்திகேய பாண்டியனை வந்து ஒரிசாவில் ஒரு தமிழை வந்து முதலமைச்சர் ஆகலை ஆகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது ஒரிசாவில். அது நம்ம நவீன் பட்நாயக் வந்து பக்கத்தில் இருக்காரு. அடுத்து வந்து அவர் வா அரசியல் வாரிசு, நவீன் பட்நாயக்கோட அரசியல் வாரிசு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அந்த பாஜக காரன் என்ன சொல்கிறான், மோடி என்ன சொல்கிறாரு, அமித்ஷா என்ன சொல்கிறாரு, ஒரு தமிழை வந்து ஒரிசா வந்து ஆளுவதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட வேட்டியை வந்து கிண்டல் பண்ணுறது, சாப்பாடை வந்து கிண்டல் பண்ணுறது, கஞ்சி தான் நம்மளாம் குடிப்போம், பாய் பாய் பாண்டியா அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் தமிழருக்கு எதிராகவே இன அரசியல் பண்ணிருக்காங்க அந்த பாஜகக்காரங்க. அப்போ அந்த பாஜக வந்து டிவியில் வந்து நம்மளுக்கே வந்து கஷ்டமாக இருக்கு இல்லையா? இப்போ முப்பத்தொம்போது வந்து திமுக வருதுங்க போது அதில் ஒரு இடம் வந்து பாஜக அப்போ வந்துச்சு, பாஜக பாஜகன்னு அது இந்த சௌமியாவை தான் போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல பாமகன்னு போட்டிருந்தா நம்ம எதுக்கு எதுக்க போகிறோம்? அவனி பாமக கூட்ட பாஜக கூட்டணியில் இருக்கான்னா பாஜக ஒரு இடம், பாஜக ஒரு இடம்னு வருது. அது நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. மணியில் உள்ள விரோதி இந்த பாஜக கட்சி, அவங்கள வந்து நம்ம எப்படி ஏற்றுக்குவோம்? அப்போ அந்த கட்சியோட நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் வருவீங்க, உங்களை நாங்கள் வந்து பாஜகவை தோக்கடிச்சிட்டோம்னு சொல்லி கூட நாங்கள் வந்து பேசக்கூடாது. நீங்கள் வந்து திமுக தானமா ஜெயிக்க வச்சா அப்படின்னு சொல்லி பேசினா அப்போ மீதி முப்பத்தொம்போது இடத்துலலாம் நீங்கள் இப்போ எதுக்குங்க திமுக வந்து ஜெயிக்க விட்டீங்க அப்படின்னு சொல்லி சரியான நெத்தியடி கேள்வி வந்து கேட்டாங்க. அது முழுக்க முழுக்க வந்து பாமக தோற்று போகிறது காரணமே பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதான். பிஜேபியை விட்டு வெளியே வந்து வேற கட்சியோட கூட்டணி வச்சுருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பின்னாடியே கிடையாதுங்க. அவங்க தான் அவங்க தலையில் வந்து மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. பணம், காசு, துட்டு, பெட்டி மணி தான். அதுதான் மகேஷ் நாயர் வந்து தெளிவாக வந்து சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இருந்தீங்கல்ல, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருங்க, அதே மாதிரி அடுக்கடுத்து வரக்கூடிய தேர்தலில் இருந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருப்போம், அங்கே கீழே இருக்காங்க இல்லையா, அதுக்கு அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிருப்பாங்க, அதுக்கப்புறம் கவுன்சிலர் ஆயிருப்பாங்க, ஒன்றிய கவுன்சிலர் ஆயிருப்பாங்க, வார்டு மெம்பராக வந்து ஆயிருப்பாங்க பாட்டாளி மக்கள் கட்சியில். ஏன்னா பா அதிமுகவுக்கு வந்து ஒரு ஓட்டு செல்வாக்கு இருக்குது, பாமகவுக்கு ஒரு ஓட்டு செல்வாக்கு, ரெண்டு சேரும்போது ஜெயிப்பாங்க. ரெண்டு பேர் கூட்டணி தான் இருந்தாங்க. அப்போ உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் வந்து அதிமுக கூட்டணி வைக்காம போய் பாஜக கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே காரி துப்புறாங்க. இதில் வந்து என்னன்னா இவர் என்ன சொல்றாருன்னா, வன்னியர் அப்படி சொல்லி தான் பார்க்கணும், பாஜக கூட்டணி இருக்கணும்னு பார்க்கக்கூடாது, கொள்கை வேற கோட்பாடு வேற கூட்டணி வேற அப்படின்னு சொல்லி இவர் பேசுறாரு. இதுதான் வந்து இவரோட அரசியலா? நீட் தேர்வு வந்து கொண்டு நீட் தேர்வு வந்து ஒழிக்கவே முடியாது, நாங்கள் திரும்ப பெறமாட்டோம்னு சொல்லி அன்புமணி இவர் அண்ணாமலை சொல்றாரு. அன்புமணி நீட் தேர்வு நாங்கள் எதுக்குறோங்கிறாரு. எதுக்குங்க இந்த மானங்கெட்ட கூட்டணி அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் நம்ம கேட்காம இருக்கோம், கடந்து கடந்து போகிறோம். ஆனால் தேவையில்லாமல் நாம் தமிழர் கட்சி மேலே நீங்கள் அவதூறு பரப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த பதில்கள் வந்து இப்படி தான் வரும். இன்னைக்கு அண்ணன் சீமான் முன்னாடியே அக்கா அபிநயா வந்து பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்துங்க எந்த அளவுக்கு வந்து நீங்கள் அரசியலை வந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.